அப்புறம் இன்னொன்னுங்க, பூ போல வந்து புன்னகையள்ளி தந்து வாழ்க்கை அழகா மாத்தின உறவே, அன்பு கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு, ஏன்னு தெரியல. கைக்குள்ள வச்ச பூவுக்கு இப்ப கைக்குள்ள இருக்க மனசு இல்ல. விட்டு போக நினைக்குது, விடவும் எனக்கு மனசு இல்ல. போகாம இருக்க புடிச்சு நிறுத்துறேன். நான் படும் வேதனை என் மனசுக்கு தான் தெரியும்னு புலம்ப மனசாட்சி வந்து பேசுதுங்க, கேளுங்க. பூவா இருந்த உறவு உன்னை விட்டு போகணும்னு நினைச்ச உடனே தேலா மாறிடுச்சு. உனக்கு தெரியும் நீ விட்டு அது போயிடும்னு, இருந்தும் நீ பிடிச்சி நிறுத்துற. தேலா மாறின பூவை இன்னும் நீ பூவா பாக்குற. அது கொட்டுனாலும் சதை கிழிச்சாலும் விடாம பிடிக்கிற. ஏன் அப்படி பிடிக்கிற? வலிக்கலையா உனக்கு? விட்டு போயிருமோன்னு பயமா இருக்கா? அது கொட்டுற வலியை விட விட்டு போற வலி இன்னும் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறியா? நீ விடாம பிடிச்சாதான் அந்த உறவு இருக்கும்னு நீ விடாம பிடிக்கும் போதே செத்து போயிடுச்சு நீ அவங்கள்ட்ட காட்டின உண்மையான அன்பு எல்லாம். இப்ப நீ பிடிச்சிருக்கிறது உன் உண்மையான அன்பை கொன்னு அதை தின்னு விஷமா மாத்தி தன்னோட கொடுக்கல வச்சு கொத்த நிக்கிற தேளு. நீ விட்டுரு, உனக்கு வலிக்கும்ல. வேணான்னு போற உறவை வேணும்னு பிடிச்சா உயிர் போற வலியை தினம் தினம் அது கொடுக்கும். ஒரு வலி ரொம்ப மோசமா இருக்கும்ல. அவங்க உனக்கானவங்க இல்ல. இந்த உலகத்துல உனக்கானவங்க யார் தெரியுமா? மனசுடைஞ்சு நீ நிற்கும் போது ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாம போகும். தனக்குன்னு யாரும் இல்லைன்னு உன் மனசு ஏங்கும். அந்த சமயத்துல உனக்கு ஆறுதலா நான் இருக்கேன்னு வந்து நிற்கும் ஒரு உறவு. அந்த உறவோட உண்மையான அன்பை நீ புடிச்சு வைக்கணும்னு இல்லை, சொல்லி புரிய வைக்கணும்னு இல்லை, சொல்லாமலே புரியும். நீ தாங்காமலே உன்னோட வந்து சேரும். கவலைப்படாத, பார்த்துக்கலாம், எல்லாம் நல்லதாவே நடக்கும். என்ன நான் சொல்றது கரெக்டு தானே?